ஏடு தந்தானடி தில்லையிலே,
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏடு தந்தானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
தாளம் தாளம் போடுது.
இறைவனை நாடு இன்னிசை பாடு இருமுறை கூறிடும் அரங்கனை கூட
ஏடுதந்தானடி தில்லையிலே.
ஏற்றிலும் மூவரை எழுத வைத்தான்,
ஆ
ஏற்றிலும் மூவரை அந்த பாட்டையும் அவனே பாட வைத்தான், நாட்டையும் தமிழையும் வாழ வைத்தான்,
எழுத வைத்தான் நாட்டையும் தமிழையும் பாட வைத்தான்,
நாட்டையும் தமிழையும் அவன் அமைக்கென்று உள்ளதை வழங்கிவிட்டான்.
வாழ வைத்தான். எழுதந்தானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான், தந்தையும் தாயும் அவனுக்கில்லை,
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயும் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை. அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில்,
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அண்ணா தொடங்கி இந்நாள் வரையில் அவனுக்கு எதுவுமே நடப்பதில்லை.
எழுதந்தானடி தில்லையிலே.
நிலத்திற்கனியன் பாரிலும் தரும்பும், குலத்திற்கனியன் பார் தாமரை, பெண்ணின் நலத்திற்கனியன் பார் நாணம், தனைக்கனிதான் தான் சொல்ல உலகத்தில் தரம் என்ற நான்கு கேட்பேன். அடக்கம் பெண்ணிற்கு அழகு என்பது போல் பொறுமை மகளிர் கொலை பெருமை தன்னை தடை கொண்டு ஒழுங்கின் ஒன்று என்ற திருக்குறளேற்ப பெண்ணை பெண்ணை நிலத்து வாழ்வழி பெண் அவள் என்று இந்நாட்டு மன்னருக்கு மனைவியாகி விமலாதேவி என்ற பேரோடு வந்து வருகிறது. இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
வரம்பா
அவ்வாறு போய் அறிவு இருக்கிறவனுக்கு புத்தி இருக்கிறவனுக்கு வாரி படிக்கிறா பாவி.
காஞ்சி போடுங்க, அடக்கணும் போட்டேன், ஓய்த்து போட்டேன், அவ்வளவு பயங்கரமா இருக்கு.
ஆமாண்டா.
ஐயோ போச்சா போச்சா போச்சாமா.
ஐயோ, இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
என்னடானது?
மகாராஜா நம்ம தலைமையில கல்ல தூக்கி போட்டாராமா.
ஐயோ, என்னடா ஆச்சு?
போச்சே போச்சே. ஐயோ ஏம்மா,
கேளுமா கதியே, ஒரு சோகம் வந்தா வாயில வயிற்றுல தலைமையில அடிச்சுவாங்க. இவன் முன்ன அடிச்சுக்கிறான், பின்னாடி அடிச்சுக்கிறானே.
அங்கங்க அடிச்சுக்கிறா துக்கு கிளம்புதுமா.
டேய், ராஜாக்கு என்னடா ஆச்சு?
உன் ராஜாவுக்கு தாமா, உன் துறைக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, உன் சாமிக்கு தாமா, சாமிக்கு தாமா.
என் துரைக்கு என்னடா ஆச்சு? என் சாமிக்கு என்னடா ஆச்சு? டேய், எனக்கு இருப்பது ஒரே ஒரு கணவர் ஆச்சடா.
ஆமா, மத்தவங்களாம் 7 பேர் இருக்கிறாங்க.
வாயில குத்துவேன்.
ஐயோ, நல்லா தாம்மா வேன்ல வந்து இறங்கினாரு, நல்லா தான் வேன்ல வந்து இறங்கினாருமா. இறங்கின உடனே பை கூட இறங்கல, சாப்பாடு அங்கேயே நிறுத்திட்டாங்களே வண்டியே.
ஆமாண்டா, பசி தாங்க மாட்டாரு அவரு.
என் ராஜா அந்த வாயில எடுத்துக்கிட்டு டேபிள் முதல்லயே எடுத்து உக்காந்தாரம்மா. சாம்பார் ரசமே ஊத்திக்கல, ஆட்டுக்கறி இவ்வளோ சொல்லுவோம்.
அட பாவி, கண்ணு வைக்காதடா.
எலும்பு எடுத்து அப்படியே காராமணி கோத்துற மாரி கோத்துறாமா மனுஷன்.
ஐயோ ஐயோ ஐயோ,
4 முட்டை 4 முட்டை சாப்பிட்டாரு. என் ராஜா முட்டை இதுக்கு தான் சாப்பிட்டாரா?
யார் முட்டை? அட முட்டை.
இதுக்கு தான் சாப்பிட்டாரா?
டேய், கண்ணு வைக்காதடா பாவி பாவி.
நானா ரோட்டு வேலையை செய்யற கண்ணு வைக்க கம்மிரு மாடி வேற.
யார சும்மாடுறா?
இப்படி நடக்கு நான் நினைக்கலையே.
அழாம சொல்லுடா ராஜா.
ஐயா உன்னை கூப்பிட்டா சொன்னாரு.
என் சுவாமி பேரு நான் பயந்து விட்டேன்டா.
மன்னர் வருகிறா, இங்க வருகிறா.
தெய்வமே மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே.
மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கே நான்
மனம் படைத்தேன்
மத்தளமீளம்
ஐயா வீடியோ எடுக்கிறாரு.
முரசொலிக்கே
நேரா உட்காரு, நேரா உட்காரு.
மத்தளமீளம்
முரசொலிக்கே
தங்கம் இஞ்சாங்கி கை தடம் நான் பட்ட கனவு கண்ணி கனவு கண்ணி கை தடம்
என்னடா விருது போறியா?
சதம் நான் பெற்ற கனவு கண்டேன்.
அந்த கனவுகள் நனவாக உறவு
மனம் படைத்தேன்.
பள்ளி அறையில் நான் பக்கத்தில் வந்தேடி கண்மறைத்தான்.
ஐயா போட்டா, ஐயா போட்டா.
பள்ளியறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் நீ வந்து கண்மறைத்தாய்.
பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்தேடி கண்மறைத்தான். துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்,
துள்ளி எழுந்து நான் தேடி நின்றேன்
துள்ளி எழுந்து நான் தேடி
தோழி,
தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தான்.
மனம் படைத்தேன்.
சாவாடுறா டேய், சாவாடுறா அவனை.
கீழே வாடா. அங்கேடா கொஞ்சமே
டேய் யாரா பாம்பு கடா கொசு மருந்து அடிப்பாங்க. பாம்பு கொத்த வந்தவங்க கொத்த எழுந்து ஓடு, அப்படியே ஓடுவா, கத்தியாலே வெட்டி விடுவா. அட கறி விட்டு போயா.
ஏய் பூவரசா, என்ன நடந்தது?
என்ன ஏங்க திடீர்னு நாகாத்தா மேலே ஏற்றி
நாகத்தை வந்தாளா?
நாகாத்தா மேலே ஏறினா எல்லாரும் கொத்தலாம். மகுடி வாசிக்கணும் பின்னாடியே கொத்தா.
உணுண்ணா.
நான் போய் எடுத்து எடுத்து வைக்கிட்டேன்.
ஏய்
எங்கப்பா?
ஏங்க மகுடி சொன்னங்க என்ன?
அப்ப நாகத்தை எங்க போயிருக்கிறப்பா?
சைலண்டா வந்து புத்து தேடி போனாங்க.
தேடி போன
இந்த கெரி முஞ்சி போய் புகை சாம்பல் அவ புத்து விட்டுட்டு இருக்கிறான், நண்டு வர பார்த்துக்கிறான்.
அங்கே வந்துட்ட.
ஏங்க நண்டுவல ஆமா எல்லாம் தான் விடுங்க.
அத்தா, டேய் யாரு
சொல்லு கண்ணு.
என்னடா
ஏம்மா நீ கூப்பிட்ட என் பொண்டாட்டி குரல் மாதிரியா இருக்குது.
சரி, குரலை மட்டும் தானா உருவம்?
ஓ ஓ வயிறுங்க எல்லாம் சேர்த்தா ஐயா. என்ன என் பொண்டாட்டி விட அம்மா ஒரு சுத்து பெருசாக்குறாங்க. ஒரு சுத்து கம்மியா இருந்தாங்கன்னா கன்ஃபார்ம் என் பொண்டாட்டி தான்.
மேல கை வச்சு பேசுற?
என்னம்மா நீ கை வைக்கிற?
கை நான் வைக்கல, நான் ஒரு மகாராணி, நான் வைக்கலடா, நீ வைக்கலாமா?
ஐயா நீ வச்ச கை நான் வச்ச காலா?
அப்ப நான் வச்சா
புஜம் புஜம் புஜம்
ஏய் அடி வாங்குவீங்க,
கை புத்தண்டா.
கை புஜம். டேய், உன்னை சொல்லி தவறு இல்லப்பா ரமேஷே.
ஏன் என்னங்க?
பெரியவங்க சொல்லுவாங்க பழமொழி, ஒருத்தன் வெள்ளை சேலை அதாவது பச்சை சேலை எவன் கட்டுங்கிறானோ அவளெல்லாம் தான் பொண்டாட்டினே நினைப்பானா.
அதனால தான் என் பொண்டாட்டி பச்சை சேலை எடுத்து கொடுக்கல.
என் மனைவி பச்சை
பாருமா தப்பா நினைக்கிறாரு ஐயா.
விடுங்க. ஏங்க கோபப்படுறீங்க? உன்னை எப்படி நினைக்கிறேன்? என் மகன் போல நினைக்கிறீங்க.
ஏம்மா நீ எனக்கு அம்மாவா?
மகன் சொல்லிட்டியா?
ஆமாண்டா ராஜா.
நான் உனக்கு பிள்ளையா? பால் கொடுக்குறியா?
ஏய் பத்தியா,
ஏங்க பால் வாங்கிட்டு காசு ஆத்து கொடுக்குறாங்க.
நீ பிள்ளைன்னு சொன்ன உடனே பால் கொடுக்குறியான்னு கேட்டுக்கிறான் பார்.
நான் சாப்பிட்டு போனேன். எல்லாத்துக்கும் சந்தேகப்படுவ நீ.
மாமா கைய சனமோ ஜாதி சனமோ
அண்ணா அந்த பாட்டுக்கிறல்ல பேஸ்புக் பள்ளச்சி படம் அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா பேஸ்புக்ல வரமா பல்லு வச்சுக்கிட்டு இவனு மாதிரி தான் பாடுது. அந்த பாட்டு கேட்கல நீ?
எப்படிப்பா? இல்லையே.
மிருதாக்க மிருதாக்கடி எத்தனை கத்திர கொட்டுவாயோ மர தோப்புக்குள்ளே குயிலே குயிலே தேடி வந்து தேடி சொன்ன மயிலே.
பஜாம் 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 யாரும் வச்ச மகாஜன
ஏய் ஏய் ஏய், நீ பாட்டு பாடிக்க, நீ பாட்டு ஆடிக்கிற. உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா அவளோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்.
அப்படியா?
ஏ
ஆமாண்டா பூவே,
Please come, I want வாசனமோ.
நல்லா இருக்குதா?
சூப்பரா இருந்துச்சு பாரு.
உனக்கு எல்லாமே சூப்பர் தான்.
யோ யோ சமகுயங்களோ சனமோ ஐயோ
எல்லாம் உன்னால வர்றது.
வாய் மேலே வச்சுனா பல்லு மொத்தம் போட்டு என்னடா பாட்டு பாடிக்கிற?
இதெல்லாம் ஒரு சீனா பாடுறா.
ஓ சீனா பாட்டுல தெரியுமா?
சீனாவா?
ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் லேடி விட்டுருந்தியா?
I am பெரிய சயின்டிஸ்டா, ஒரு விஞ்ஞானி.
சயின்டிஸ்டா? என்ன விஞ்ஞானிப்பா?
எல்லாத்தையும் கண்டுபிடிச்ச நான் தான்.
என்னடா கண்டுபிடிச்ச?
மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சேன், அதை கண்டுபிடிச்சிட்டியா?
ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன். யாரு? அவு நீ.
ஓ நான் ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சிட்டா.
ஆ ஜாக்கெட்டை கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இல்லடா,
ராக்கெட் ராக்கெட்.
அதை கண்டுபிடிச்சிட்டியா?
யாரு?
ஓ நான்.
அவு நீ.
ஓ ஸ்டேஜ் கண்டுபிடிச்சிட்டியா?
ஆ யாரு?
ஓ நான்.
ஸ்டேஜ் போட்டு வந்தா குமுறுவாரு. அவு ஆ பாரு.
போடுறது தான் அவரு வேலை, இது கண்டுபிடிப்பு நம்மளோடு. லைட்டை கண்டுபிடிச்சிருக்கா?
யாரு?
ஓ நான்.
ராஜா எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்க, பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
எஸ் that's all.
லைட் நீ கண்டுபிடிச்சியா? யாரா நம்புறது?
நிரூபிஸ்டா.
எப்படி?
வாயால சொல்லு, லைட் ஆப்போம்
ஏய் சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும். வாயால் சொன்ன எப்படி ஆஃப் ஆகும்?
ஆப்போம் ஆப்பாவே
சொல்லு. கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க. பலே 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 பலே.
போதுமா?
அடுத்ததாக தம்பி தண்ணி மேலே நடப்பான்.
ஏ யாரா சொல்லு, லைட் ஆனோம் ஆனோம் ஆனாவே அக்கோஸ் கக்கூஸ் இல்லடா, அக்கோஸ் ஒரு டவுட் ஆகுதா?
ஆனாவும் சொல்லு. டேய் பெரிய விஞ்ஞான்றா நீ. கக்கூஸ் இல்ல மானாவாரியா போலாம். அக்கோசா? ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
நான் சொல்லு, லைட் ஆப்போம் ஆப்பாவும் அப்பாவே. டேய் டவுடாப்பியா? டேய் மொத்தம் என்ன பண்ணீங்கடா? அடா உங்க அம்மா. ஏய் லைட் ஆஃப் பண்ணுறது எந்த லைட் வச்சு தீனீங்க?
ஏய் அவன் செல்லு லைட் ஆஃப் பண்ண சொல்றான், போக்கஸ் லைட் ஆஃப் பண்ண சொல்றான்டா. செல்லு லைட் எது போக்கஸ் லைட் எது தெரியல. லைட் ஆபரேட்டர் ஒரு சேர் வேற போட்டு உட்காந்து பெரிய சேர்மேன் நினைப்பே. ஏய் ஆஃப் பண்றா, குடு குடு ஆஃப் பண்றா.
வாங்கடங்க.
என்னவா
இத பாரு, உங்க இருவருக்கு எப்போதுங்க வேலை கிடையாது.
உங்க ரெண்டு பேரும் தான் வேலை.
ஆமாண்டா, நானும் என்னுடைய கணவர் கலந்து பேச போறேன்டா.
ரைட்டுமா. நீ ஒரு பக்கமா கலக்குங்க, நாங்க ஒரு பக்கமா கலக்குறோம்.
என்ன கலக்கலே?
ஏதோ கலக்கணும் நீங்க.
அடா சரியான ஆளுப்பா.
என்னம்மா எங்களுக்கு ஒரு 500 கொடுங்களா?
அவருக்கு எனக்கு 1000 இருக்கும். ஏன் வாங்குறது போதாதா?
போதுமா?
போத போங்கப்பா.
ஆ சரி போடா. டேய்
வாடி லேடி நீ கோயம்பேடு வாடி மசாலா பொடி ஜாம்போ ஜாரி கூடவா
வா. தேனி செத்துட்டு ரேவா இருக்கிறாரு அவங்க தம்பி தான். நீ போ.
கோயம்பேடு தண்டார்பேட்டை கூப்பிடுறாங்க போ.
தண்டையார்பேட்டை போறியா?
முருகஞ்சி.
போடா. சொல்றாங்கன்னா போன அருவர் கண்ட அருகட்ட community bloody not stupid. I say you get out.
ஏய் பிரபு ஏய் போடா உக்கார.
ஏய் ராம். ஏய் போடா உள்ள. பைக் புடிச்சு அடிப்போம். போடா உள்ளனா. ஏ ராமா அரே ராம்.
உக்காரப்பா, படுத்துக்க படுத்துப்பா.
என்னம்மா பாட்டு வா. சரிம்மா.
காலையில சத்தியமா சைக்கிளை மாட்டிக்கிட்டு செத்துருடா நீ.
டேய் டேய், சைக்கிள் மாட்டி செத்துருவாங்களா?
சைக்கிளை போகும்போது மாட்டிக்கிட்டு செத்துருவோமா?
சரியான சரியான ஆள்ற நீ.
கம்யூனிட்டி காதுல போகாதீங்களா?
அவனை அனுப்பிட்டு நீ என்ன செய்யற?
என்னம்மா எனக்கு வேலை இல்லையா?
உன்னை தானே சேர்த்து சொன்னேன். உனக்கு வேலை போப்பா.
நான் போவா?
ஆமா போ ஓ.
சரிம்மா. ஆ ஐயோ எப்பா தோ வந்துட்டாங்கடா ஜெயம் படம் ஹீரோயினி சதா. 4 லைட்டு 2 மைக்கு கட்ட போது. ஓ அந்த அம்மா அந்த படத்துல எவ்வளவு அழகா ஒல்லியா சகப்பா இருக்கு. ரேஷன் கார்டு என்ன பாருங்க வெளுத்துக்கிட்டு. ஓ ஏய் போமே.
ஏய் ஏய் ரமேஷே, இங்க வாப்பா.
என்னங்க என்ன என்ன சந்தேகம்?
இங்கதாப்பா எனக்கு ஒரு சந்தேகம். அவன் எனக்கு மனைவியா இல்ல உனக்கு மனைவியா?
சந்தேகம் வந்தா டைவர்ஸ் பண்ணிடு.
பெரியவங்க சொல்றாங்கன்னா போன்னு சொல்ற, போனா போனா போமேன்ற போமேன்ற.
ஏங்க சொன்னாங்க போய் தாங்கிறேன். போறேன்னு கூப்பிட்டு பேசுனா ஓ மேல சொன்னாங்க செவிடு கதாவுங்க போமான்னு தான் சொன்னேன்.
ஏய், பெரியவங்க சொல்றாங்கல்ல, குதர்க்கமான வார்த்தை என்ன?
ஆ ஆமா. யார் பேசுனாங்க?
ஏன் மறுபடியும் பேசுற?
ஆடா ஆ
ஏய் ஏய், உனக்கு வச்சா மகன் அவ்வளவுதான்.
நீ
ஆகையா பங்கு பங்கு குத்துவியோ.
வேன்ல ஏற முடியாத படிக்கட்டுல நவுந்துக்கிட்டு ஏற ஒரு பங்குத்து கொடுத்து வர்ற பங்குத்து.
போடா போடா.
ஆ அடடா. ஆ ஏய்
ஏய்,
டேய், அவன் யாரு? என்னடா அவன் மேல கை வைக்கிற?
ஒரு நேரம் போல இருக்க மாட்டேன் நானு. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு நான். அம்மாத்த பௌர்ணமி கிட்டுக்கு வந்தா என் கட்டுக்காவாது. எங்க அப்பாவே 4 தரம் அடிச்சுக்கலாம் பாத்துக்கோ.
உயிர் கொடுத்த தெய்வம் தடுப்பியா?
உயிர் குத்த தெய்வம்னா லூசு மாதிரி பேசுவானா என்ன?
ஏய், எல்லாரும் லூசா?
ஏய்
பாக்ஸெல்லாம் வச்சுக்கிறாங்க. எப்பா,
கொலை பண்ணிடுவேன்.
அதுதான் பெரியவங்க சொல்லுவாங்க, உருவத்தை கண்டு எல்லாமே வேண்டுன்னு.
டேய்,
அவன் குள்ளமாக்கிறான்னு பார்த்தாக்கா நல்லா பாக்ஸ் வச்சுக்கிறாப்பா.
பாப்பா. டேய், பாரு. பாருடா, பாக்காத, வாரி அடிச்சு.
நான் பார்க்கவே வேணாம், நீங்க ஆகட்டும்.